தமிழ்ச்சோலை தலைமை பணியகத்தில் 18 ஆண்டு கால செயற்பாட்டாளராய் ஆசிரியராய் செயலாற்றி இன்றைக்கு ஓர் ஆண்டுக்கு முன் காலனின் கைப்பிடிக்குள் சென்ற மறைந்த அமரர் சந்திரராசா அகிலன் அவர்களின் நினைவு பதிவு. 2014 தமிழ்ச்சோலை முத்தமிழ் விழா மலரில் அமரர் அகிலன் ஆசிரியர் அவர்கள் எழுதிய யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதெங்கும் காணோம் என்னும் கட்டுரை பற்றிய பார்வையின் ஊடாக ஆசிரியர் அவர்களின் தமிழ்மொழி மீதான பற்றையும் ஆழத்தையும் அறிந்து கொள்ள முடியும். இவ்வுலகில் பல மொழிகள் உள்ளன. அவற்றுள் இன்றும் இளமையோடும் புதுப்பொலிவுடனும் இருக்கிறது தமிழ்மொழி.
இதில் வைக்கப்பட்டிருக்கிறது. QR code மூலம் இதனை நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த நூலினை படிக்க முடியும்.
இவ்வுலகில் உள்ள
பிரான்சில் மட்டுமல்ல, ஏனைய நாடுகளிலும் கூட இந்த மின்னூலை நீங்கள் படிக்கக்கூடிய மாதிரியான வாய்ப்பினை, அதாவது தற்போதைய தொழில்நுட்பத்திற்கு அமைய இதனை நாங்கள் உருவாக்கி உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம்.
வணங்கி இந்நிகழ்வில் கூடியிருக்கும் எனது உயிருக்கினிப்பான அவையோரை அன்போடும் பண்போடும் வணங்கி தொடர்கிறேன்.